හිටපු විදේශගතව සිටින හිටපු නැගෙනහිර මහ ඇමති සිවනස්රේ චන්ද්‍රකාන්ත නොත් පිල්ලයන්ගේ මාධ්‍ය ලේකම්වරයෙකු වන අසාත් මවුලානා විසින්.
உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்ன விடயம் தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம் என்றால், மிக முக்கியமாக இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட ஒரு விடயம் தொடர்பாகத்தான் பார்க்க போகின்றோம். என்ன விடயம் என்று சொல்லி கேட்டீங்கள் என்றால், இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நிறைய காரசாரமான விவாதங்கள் எல்லாமே நடந்திருக்கின்றன. அதுல முக்கியமான விடயமாக நாங்கள் இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் என்றால், பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். ஆனந்த விஜயபாலா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இந்த ஏப்ரல் குண்டு தாக்குதல் இடம்பெறுகின்றது. அந்த ஏப்ரல் குண்டு தாக்குதலுக்கு முந்தைய தினம், அதாவது ஏப்ரல் இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல ஒரு தற்கொலைதாரி ஒருவர் வந்து தங்கி இருக்கின்றார். அந்த தற்கொலைதாரி யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்துல் லதீப் முகமது ஜமீல் என்ற ஒருவர் வந்து தங்கி இருக்கின்றார். அவர் அந்த விடுதியில வந்து தங்கின அடுத்த அடுத்த சில மணித்தியாலங்களிலேயே அந்த விடுதியினுடைய மின்னஞ்சல்ல இருந்து தேசிய குற்றப்பிரிவு பிரிவு புலனாய்வு துறையினருக்கு வந்து ஒரு எச்சரிக்கை மின்னஞ்சல் வந்து அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த மின்னஞ்சல் தொடர்பில் இந்த குற்றப்பிரிவினர் வந்து எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை, அதனை கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லியுமே ஆனந்த விஜயபாலா அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் மிக முக்கியமாக அவர் சொன்ன விடயம் என்னென்று சொல்லி பார்த்தீங்கள் என்றால், அதாவது வந்து முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என என்று வந்து அவருடைய பெயர், ஆனால் அவர் வந்து பிள்ளையான் என்று சொல்லி சொன்னால்தான் நிறைய பேருக்கு தெரியும். அவர் தொடர்பாகவும் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கின்றார். பிள்ளையான் அவர்களை ஏற்கனவே தற்போது சிறையில அடைக்கப்பட்டிருக்கின்றார். காரணம், அவர் வந்து கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்களை கடத்தி காணாமலாக்கப்பட்ட குற்றச்சாட்டில அவர் வந்து தற்போது சிறையில தொண்ணூறு நாட்கள் வந்து அடைக்கப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கையில இந்த ஏப்ரல் குண்டு தாக்குதல் தொடர்பான நிறைய விடயங்களை வெளிச்சொன்ன ஒரு முக்கியமான நபராக வந்து இந்த பிள்ளையான் அவர்கள் இருக்கின்றார்கள். அதற்கு காரணமும் நிறையவே இருக்கின்றது. அப்படி இருக்கையில இந்த பிள்ளையான் அவர்கள் தொடர்பாக ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கள் என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மன்னிக்கவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி இந்த குண்டு தாக்குதல் நடா நடக்கின்ற போது பிள்ளையானவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலுமே கூட அவர் எங்கெங்கு குண்டு தாக்குதல் நடக்க இருக்கின்றது, எந்தெந்த இடத்துல யாரால நடாத்தப்பட போகின்றது, எப்போது நடாத்தப்பட போகின்றது என்று முழு தகவல்களையுமே அறிந்திருந்தார் இந்த பிள்ளையான் என்பவர் என்று சொல்லி அது தற்போது விசாரணையில குற்றப்பிரிவினால வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி ஆனந்த விஜயபாலா அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். அவர் வந்து இப்படி வந்து அதாவது இவர் பிள்ளையானவர்களுக்கு எல்லா விடயங்களுமே தெரியும் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். அதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால், உம் அவர் வந்து அதாவது வந்து இவருடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், அசாத் மௌலானா என்று சொல்லி ஒருவர். அவருமே பிள்ளையானவர்களுடைய ஒரு மிக நெருங்கிய வட்டாரத்துக்குள்ளே இருப்பவர் தான். இவர் ஒரு சர்வதேச ஊடகத்துல வந்து நேர்காணல் வழங்கும் போது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல்ல வந்து அந்த அந்த தாக்குதலில் வந்து பிள்ளையானவர்களுடைய பெயரையுமே வந்து உச்சரிக்கின்றார். அதுல வந்து இவருக்கு வந்து ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான நிறைய விடயங்களை பிள்ளையான் வந்து வெளிக்கொணர வேண்டிய தானே சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நிறைய விடயங்களை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். தற்போது விசாரணைகளை வந்து ஒவ்வொரு விடயங்களாக சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் தனக்கு முதலே தெரிந்திருந்தது என்ற விடயத்தை வந்து விசாரணைகள்ல வந்து குற்றப்புலனாய்வுன்னு உறுதி செய்திருப்பதாகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆனந்த விஜயபாலா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் இந்த அசாத் மௌலானாவை நாட்டிற்கு வரவழைத்து அவரிடம் வந்து விசாரணை மேற்கொள்வதற்காகவே வந்து தற்போது அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். இதற்கு முன்னர் அதாவது நல்லாட்சி அரசாங்கத்துல வந்து தற்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க இந்த அதாவது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக அசாத் மௌலானாவை வரவழைப்பதற்காக இரண்டு குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லியும், ஆனால் அது அந்த அந்த குழுக்கள் கத்தோலிக்க சபையினால முழு முழுமையாக நிராகரிக்கப்படுவதன் அடிப்படையில அவை பிற்போடப்பட்டுள்ளன்னு சொல்லி, ஆனால் தங்களுடைய அரசாங்கத்துல இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னேற்றத்தை கண்டுள்ள என்று சொல்லியுமே சொல்லியிருக்கேன். இந்த விடயத்தை அவர் உள்ளடக்கினதற்கான காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கள் என்றால், அதாவது இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள், அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞா விஞ்ஞாபனங்கள்ல சொல்லப்பட்ட வாக்குறுதிகள்ல மிக முக்கியமான வாக்குறுதிகள் ஒன்று இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய முக்கியமான சூத்திரதாரி யார் என்பதை தாங்கள் கண்டறிவோம் என்று சொல்லி அவர்களுக்கான நிச்சயமான தண்டனையை வழங்குவோம் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆக தங்களுடைய அரசாங்கத்தில் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னே முன்னேற்றம் கண்டுள்ளதுன்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நிச்சயமாக அது ஒரு நல்ல விடயம் தான். தற்போதும் அந்த விடயங்கள் தொடர்பான விசாரணைகளை தங்களுக்கு தடைகள் இருப்பதாகவும், ஆனாலும் நாங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவே வந்து ஆனந்த விஜயபாலா அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இப்படி இருக்கையில என்ன விடயம்னு சொல்லி பார்த்தீங்கள் என்றால், நிச்சயமாக பிள்ளையான் அவர்களுக்கு வந்து இந்த ஏப்ரல் குண்டு தாக்குதல்ல ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு தொடர்பு இருக்கின்றது. ஆனால் அதாவது விடுதலை புலிகளையே அழித்ததாக மார்த்தட்டி கொள்ளுகின்ற இந்த இந்த அரசாங்கம் இருக்கின்ற இந்த நாட்டில ஒரு தனித்த ஒரு பிள்ளையான் என்பவராலோ அல்லது அவரது குழுவினாலோ இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலை நடாத்தி இருக்க முடியுமா என்ற கேள்வி வந்து சாதாரண மக்கள் எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கையில தற்போது எல்லோருமே பிள்ளையானை கைகாட்டி விட்டு பிள்ளையானுக்கு பின்னால இருக்கின்ற அந்த பெரிய பெரிய முதலைகளை எல்லாம் விட்டு விட்டிருக்கின்றார்கள். அந்த பிள்ளையானுக்கு பின்னால இருக்கக்கூடிய பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இந்த அரசியல் முதலைகளை இந்த அரசு வெளிச்சொல்ல தயங்குகின்றதா அல்லது அவற்றை வந்து உண்மையிலேயே பிள்ளையானுடைய முடித்து விடுவார்களா என்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல நிச்சயமாக பிள்ளையானும் ஒரு குற்றவாளி. ஆனால் பிள்ளையான் வரும் அம்பே தவிர எய்தவர் யார் என்ற விடயம் நிச்சயமாக வெளிக்கொணர வேண்டும். அவர்களுக்கும் தண்டனை வந்து வழங்கப்பட வேண்டும். தொடர்ச்சியாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் செம்மணியில இன்றைய தினம் இன்றைய தினம் மாத்திரம் ஆறு எண்பு தொகுதிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு சேர்த்து அறுபத்தி மூன்று மனித எண்பு தொகுதிகள் மொத்தமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இன்றைக்கு நாடாளுமன்றல தமிழ் அதாவது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே இந்த செம்மணி விடயம் தொடர்பாக பேசியிருக்கின்றார்கள். அதற்கான சர்வதேச விசாரணை வேண்டும் என்று சொல்லி எல்லாமே சொல்லி இருக்கின்றார்கள். பார்ப்போம் இந்த அரசு என்ன முடிவெடுக்க போகின்றது. அரசு தங்களுக்குள்ளேயே தங்களது நாட்டிலேயே அந்த பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வோம் என்று சொல்கின்றது. ஆனால் இதுல வந்து சர்வதேச விசாரணை நிச்சயம் வேண்டும் என்பது வந்து தமிழ் மக்களினுடைய ஒரு பேராசையாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்ப்போம் அரசு இந்த விடயத்தில் என்ன மாதிரியான நகர்வினை எடுக்கப் போகின்றது. எல்லா விடயங்களையும் உங்களுக்கு ஏற்றப்படுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.